P K R கட்சியின் தேசிய பொறுப்புக்கான தேர்தலில் கடுமையான போட்டி நிலவினாலும் யாரும் யாரையும் விரோதியாக எண்ண வேண்டாம் என்று அக்கட்சியின் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். தாம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பதாகவும் விசுவாசத்தை வெளிப்படுத்த தேர்தல் ஒரு நேரம் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தலில் கட்சி உறுப்பினர்கள் வெளிப்படையாக இருந்தாலும் எதிரிகளாக இருக்க வேண்டாம் என்று டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். ஒவ்வொரு சர்ச்சையையும் கிண்டாமல் அதனை சுமூகமாக தீர்க்க என்ன வழியோ அதை செய்யுங்கள் என்று கட்சி உறுப்பினர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவூட்டினார். தற்போது போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களையும் தாம் அறிவேன் என்றும் அவர்கள் அனைவருமே தகுதியானவர்களாகவும் நல்ல அடையாளத்தையும் கொண்டுள்ளதாகவும் அன்வார் கூறினார். துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் இருவருக்குமே தமது முழுமையான ஆதரவு உள்ளது என்றும் இருவரின் நோக்கமும் பி கே ஆர் கட்சியின் வளமான எதிர்காலம் குறித்தான சிந்தனைதான் என்றும் அன்வார் இப்ராஹிம் கூறினார். பணி ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ஐந்தாக உயர்த்துவது குறித்து ஆய்வு செய்யும்படி அரசாங்கத்திடம் சட்டம் மற்றும் துறைசார் சீர்திருத்த அமைச்சர் அசாலினா ஒஸ்மான் சைத் பரிந்துரைத்துள்ளார். அறுபது வயதை கடந்த பலர் இன்னும் துடிப்புடனும் திறமையுடனும் இருந்து வருவதே இதற்கு காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது தம்முடைய தனிப்பட்ட கருத்து என்று குறிப்பிட்ட அவர், கவனிப்பின் அடிப்படையிலும் நடப்பு சமூக போக்குகளின் அடிப்படையிலும் இந்த முடிவுக்கு தாம் வந்ததாக அசாலினா தெரிவித்தார். தாங்கள் சந்தித்து வரும் சில அதிகாரிகள் அறுபது வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் மிக இளமையாகவும் மிகுந்த துடிப்புடனும் உள்ளனர். இன்னும் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கும் அவர்களை நாம் கைவிட்டால் அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும் என்று அவர் கூறினார். புத்ராஜெயாவில் தலைசிறந்த சேவையாளர்கள் மற்றும் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு கௌரவம் செய்யப்பட்ட சடங்கில் உரையாற்றிய போது அசாலினா இதனை தெரிவித்தார். பல இணைய தொடர்பு முறைகளில் இடையூறு ஏற்படுத்தியிருக்கும் இணைய ஊடுருவல்காரர்கள் ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் அமெரிக்க டாலர், அதாவது மலேசிய மதிப்பிற்கு இருபத்தி மூன்று கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரிங்கிட் பிணைப்பணம் கேட்டு வருவதாக கூறப்படுவதை கோலாலம்பூர் மாநகர் மன்றம் நேற்று மறுத்துள்ளது. இணைய தொடர்பு முறையில் சில இடையூறுகள் ஏற்பட்டுள்ளன என்பது உண்மைதான். ஆனால் எவரும் பணமும் கேட்கவில்லை, பிணைப்பணமும் கேட்கவில்லை என்று மாநகர மேயர் மைமூனா ஷெரீப் குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் தங்களுக்கு எந்த புகாரும் கிடைக்கவில்லை என்று கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் ரூஸ்டி இசா தெரிவித்தார். கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் இணைய தொடர்பு முறையில் சில விஷமிகள் இடையூறுகளை ஏற்படுத்தி இருக்கின்றனர் என்றும் அந்நபர்கள் ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் அமெரிக்க டாலர் பிணைப்பணம் கோரி இருப்பதாகவும் செராஸ் நாடாளுமன்ற உறுப்பினரான தாம் கோக் வாய் முன்னதாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பினாங்கில் முறையாக பதிவு செய்யாமல் இயங்கி வரும் ஆறு இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களின் மீது மாநில அரசு நடவடிக்கை எடுக்கவிருப்பதாக பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் லிம் சிவ் கிம் நேற்று பினாங்கு மாநில சட்டமன்ற கூட்டத்தில் தெரிவித்தார். பினாங்கில் சட்ட விரோதமாகவும் அரசாங்க நிலத்தில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் செயல்பட்டு வரும் வழிபாட்டு தலங்களை பினாங்கு மாநில அரசு கண்டு கொள்ளாமல் இருப்பதாக பாஸ் கட்சியின் பெர்மாத்தான் பாசிர் சட்டமன்ற உறுப்பினர் அமீர் ஹம்சா அப்துல் ஹசீம் குற்றம் சாட்டிய நிலையில் பினாங்கு மாநில சமூக மேம்பாட்டு நலன் இஸ்லாம் அல்லாதோர் நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் லிம் சிவ் கிம் இவ்வாறு தெரிவித்தார். இதுவரையில் பினாங்கு மாநில அரசு அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டதில் ஆறு இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் முறையான அனுமதி இல்லாமல் இயங்கி வருவது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும், வடக்கு செபராங் பிராயில் ஒன்று, தென் செபராங் பிராயில் இரண்டு, மத்திய செபராங் பிராயில் இரண்டு, வடகிழக்கு மாவட்டத்தில் ஒன்று என மொத்தம் ஆறு வழிபாட்டு தலங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் லிம் சியூ கிம் தெரிவித்தார். இது சமய விவகாரம் என்பதால் முழுமையான விசாரணைக்கு பின்னரே இந்நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும், முறையாக பதிவு செய்யாமல் இயங்கி வரும் வழிபாட்டு தலங்களின் மீது மட்டுமே மாநில அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் லிம் சியூ கிம் தெரிவித்தார். அரசாங்க மேம்பாடு குத்தகை தொடர்பாக ஊழலில் ஈடுபட்டதாக நம்பப்படும் டத்தோ பட்டம் கொண்ட நிறுவன உரிமையாளரும் அரசு ஊழியர்களும் என மொத்தம் ஆறு பேர் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஈராயிரத்து இருபத்தி ஒன்று முதல் ஜொகூரில் உள்ள பல்வேறு அரசு வளாகங்கள் தொடர்பான குத்தகைகளை பெறவும், பெறப்பட்ட குத்தகைகளை நிறைவாக முழுமைப்படுத்தாமல் இருக்க அரசு கண்காணிப்பாளர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை பரிசாக கொடுத்ததாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் சிறப்பு விசாரணை குழு இயக்குனர் டத்தோ முகமது ஜம்ரி ஜைனுல் அபிடின் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்கள் இருபது முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட ஆறு பேரில் ஐவரை ஐந்து நாட்கள் விசாரணை காவலிலும் ஒருவரை மூன்று நாட்கள் விசாரணை காவலிலும் தடுத்து வைக்கும்படி புத்ராஜெயா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களுக்கு சொந்தமான தொன்னூற்றி ஐந்து வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பதாகவும் அவை சுமார் அறுபது லட்சம் ரிங்கிட் மதிப்புடையவை என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த ஊழலில் தலைநகரில் உள்ள இயக்குனர் பொறுப்பில் இருக்கும் அரசு ஊழியர் ஒருவரும் அரசு பொறியாளர் ஒருவரும் முக்கிய சந்தேக நபர்களாக விசாரிக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. மலேசிய கடல்சார் அமலாக்க முகமையான எம்எம்இஏ சுங்கையாம் கடல் பகுதியில் கடந்த மே பதினாறாம் தேதி அதிகாலை ஒரு மணி அளவில் ஒரு கோடி ரிங்கிட் மதிப்புள்ள மெத்தாம்பெத்தமைன் என நம்பப்படும் போதைப் பொருட்களை கடத்தும் முயற்சியை முறியடித்துள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இது மிகப்பெரியது என்று மாநில எம்எம்இஏ செயல்பாட்டு இயக்குநர் காமா அஸ்ரி கமில் தெரிவித்தார். இந்த பறிமுதல் அந்த பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான ஒரு ஃபைபர் கிளாஸ் படகின் நடமாட்டம் குறித்த உளவுத்துறை தகவல் மூலம் சாத்தியமானது என்று அவர் கூறினார். படகை ஆய்வு செய்து இடைமறிக்க ஒரு ரோந்து படகு நிறுத்தப்பட்டதாகவும், ஆனால் சந்தேக நபர்கள் அதிகாரிகளை கவனித்ததும் ஆழமற்ற நீரில் வேகமாக சென்று படகிலிருந்து குதித்து ஒரு சதுப்பு நில காட்டுக்குள் தப்பிச் சென்றதாகவும் அவர் தெரிவித்தார். படகை ஆய்வு செய்த போது மெத்தாம்பெத்தமைன் என்று நம்பப்படும் படிக பொடியை கொண்ட பிளாஸ்டிக் பொட்டலங்கள் நிரப்பப்பட்ட பனிரெண்டு சாக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று அவர் நேற்று பத்து பகாட் கடல்சார் மண்டலத்தில் நடந்த செய்தியாளர்கள் கூட்டத்தில் இதனை தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.